கருப்பு எம்ஜிஆர் விஜயகாந்துக்கு பத்மபூஷன். எம்ஜிஆர் போட்டோவாலேயே கருப்பு எம்ஜிஆர் விஜயகாந்த் படத்தை வரைந்த ஓவிய ஆசிரியர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் அடுத்த சிவனார்தங்கல் கிராமத்தில் உள்ள ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் பகுதி நேர ஓவிய ஆசிரியராக பணிபுரியும் மணலூர்பேட்டையைச் சேர்ந்த சு செல்வம் அவர்கள் விஜயகாந்துக்கு பத்மபூஷன் விருது கிடைத்ததற்கு பெருமைப்படுத்தும் வகையில் கருப்பு எம்ஜிஆர் விஜயகாந்த் என்பதை குறிக்கும் வகையில் எம்ஜிஆர் போட்டோவாலேயே கருப்பு எம்ஜிஆர் விஜயகாந்த் உருவத்தை ஓவிய ஆசிரியர் செல்வம் வரைந்தார். vijayakanth அவர்கள் தமிழ் திரையுலகில் உச்ச நட்சத்திரங்களில் ஒருவராகவும் தேமுதிகவின் நிறுவன தலைவராகவும் தமிழகத்தின் எதிர்க்கட்சி தலைவராகவும் செயல்பட்டுள்ளார்.
கோயிலுக்கு பண்ற தர்மம் கூட இல்லை, சாமிக்கு பண்றதுக்கு 10 ஏழைகளுக்கு பண்ணுங்க, முடியாதவங்களுக்கு பண்ணுங்க.
கடந்த டிசம்பரில் அவர் காலமானார். அவரது மறைவுக்கு பிறகு அவருக்கு பத்ம பூஷன் விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. விருது அறிவிக்கப்பட்ட நிலையில் டெல்லியில் நடைபெற்ற விருது விழாவில் vijayakanth சார்பாக தேமுதிக கட்சியின் பொதுச் செயலாளரும் விஜயகாந்தின் மனைவியுமான premalatha vijayakanth padma bhushan விருதை பெற்றுக்கொண்டார். இதற்கு முன்பாக செய்தியாளர்களிடம் பேசிய பிரேமலதா, கேப்டனுக்காக பத்ம பூஷன் விருது வாங்குவதற்காக டெல்லிக்கு வந்துள்ளோம். கேப்டன் இல்லை என்கிற மிகப்பெரிய மனவலி எங்களுக்கு இருக்கிறது. இருந்தாலும் மத்திய அரசால் தரக்கூடிய இந்த மிக உயரிய விருதை வாங்குவதில் ஒட்டுமொத்த தேசிய முற்போக்கு திராவிட கழகமும் பெருமை கொள்கிறோம் என கூறினார். கருப்பு எம்ஜிஆர் கேப்டனுக்கு பத்ம பூஷன் விருது கிடைத்ததற்கு பெருமைப்படும் வகையில் கருப்பு எம்ஜிஆர் விஜயகாந்த் என்பதை குறிக்கும் வகையில் எம்ஜிஆர் போட்டோவை கொண்டு நீர் வண்ணத்தில் தொட்டு எம்ஜிஆர் போட்டோவாலேயே கருப்பு எம்ஜிஆர் விஜயகாந்த் உருவத்தை 5 நிமிடங்களில் ஓவிய ஆசிரியர் செல்வம் வரைந்தார். இந்த ஓவியத்தை பார்த்த பொதுமக்கள் கனத்த மனதுடன் கேப்டன் இருந்தால் நன்றாக இருக்கும் என்றும் இவர் உண்மையிலேயே கருப்பு எம்ஜிஆர் தான் என்று கூறி ஓவிய ஆசிரியர் செல்வத்தை பாராட்டி வருகின்றனர்.
நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், நம்மளை சேர்ந்தவங்க நல்லா இருக்கணும், நல்ல வேலை கிடைக்கணும். தெய்வத்துக்கிட்ட வேற என்ன கேட்க போறோம்?